இலவசம் எங்களுக்கு வேண்டாம்.
ஆ
இது வர ஆட்சியில் இலவசத்தை பார்த்து நாங்கள் போக போகிறது இல்லை. கண்டிப்பாக டிவிக்கே வரணும். நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
அப்ப ஆ ஆ
விஜய் தான் வரணும், வேற யாரும் வர வேணாம் ஆட்சிக்கு. விஜய் தளபதி தான் வரணும், ஓகேவா?
தளபதி தான் வரணுமா?
என்னது புரியல.
விஜய் தளபதி தான் வரணும் கட்சிக்கு, கலைஞர் வரக்கூடாது, ஓகேவா?
ஆ ஆ
விஜய் வந்து எல்லாருக்கும் பொதுமக்களும் சேவை செய்யணும் இந்த ஆட்சிக்கு வந்து, ஓகேவா? நன்றி.
செய்வாரா விஜய்?
கலைஞர் ஐயா தான் போயிட்டாரு, ஊருக்கு போயிருக்காரு.
ஆ,
கலைஞர் ஐயா வரக்கூடாதுன்றீங்க, அவர் தான் ஊருக்கு போயிட்டாரு.
அவங்க பையன் இருக்கிறாருல்ல, அவங்க பையன் வேஸ்ட் இல்லை, எதுக்குமே செய்யல.
ஆ ஆ
ஏன் எதுவும் செய்யலன்றீங்க? அவர் தான் ஆயிரம் ரூபாய் தர்றாரு.
ஆயிரம் ரூபாய் வந்து நாங்கள் இது செய்ய போகிறது கிடையாது. அந்த ஆயிரம் ரூபாயில நாங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க? குடும்ப செலவு எதுவுமே வரப்படுறது இல்லை ஆயிரம் ரூபாயில.
எங்க அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், வாடை.
அந்த ஆயிரம் ரூபாயில என்ன வாங்க முடியும்? அரிசி பருப்பு ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபாய் ஆகுது.
ஆ ஆ
அது என்ன வர முடியும் அரிசி பருப்பு சொல்லு?
அப்ப கிட்ட பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ வாங்கலாம்ல.
மளிகை சாமான் எவ்வளோ ஆகுது? ஒரு கிலோ எண்பது ரூபாய் ஆகுது. அதெல்லாம் முடியாது. ஆட்சிக்கு விஜய், புது ஆட்சி வரணும். விஜய்
பஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அங்க ஃப்ரீயா.
பஸ்ஸு நான் எப்பயோ ஒரு வட்டம் வருது பஸ்ஸு, இப்போ வருது புதுசா, அதெல்லாம் கிடையாது. விஜய் ஆட்சி தான் வரணும்.
விஜய் வந்து என்ன பண்ணுவாரு?
நன்றி, போயிட்டு வாங்கண்ணா.
விஜய் வந்து என்ன பண்ணுவாரு?
விஜய் நல்லபடியா செய்வார், கண்டிப்பா செய்வார்.
எதுவுமே சொல்லவே இல்லையே. என்ன செய்வாரு?
கண்டிப்பா ஆட்சிக்கு எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு கண்டிப்பா உறுதியா செய்வார்.
ஆ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
அதாவது விஜய் ஆட்சிக்கு வந்தால் அந்த மகளிருக்கு திமுக ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கல்ல, அதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்
ஆயிரம் ரூபாய்க்காக ஓட்டுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது.
ஆ.
ரெண்டு பேருக்குள்ள யாருன்னா ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யறதா இருந்தா யாருக்கு வேணாலும் போடலாம்.
போடலாம்.
யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு மேக்ஸிமம் விஜய் வருவார்னு ஒரு
ஆ விஜய் வருவாருன்னு தான் தோணுது. பட் பாப்போம்.
பார்ப்போம்.
ஆ, நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க யார் வருவான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் விஜய் வருவாருன்னு தான் எதிர்பார்க்குறோம். நாங்கள் எங்களோட ஓட்டெல்லாம் அவருக்கு தான் போகணும்.
ஆ
நாங்கள் நாங்களே அவரோட இது நாங்கள்
பல தடைகள் இருக்கு, தாண்டி வந்துருவாரா?
வருவார், பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க, எங்கே போய் முட்டினாலும் முட்டு சுவராக தான் இருக்கும். அது முட்டி தான் நம்ம வெளியில் வரணும். அதே இடத்துல நிற்க முடியாதுல்ல. அதனால பா பண்ண பார்க்கலாம்.
இந்த கரூர்ல நடந்த ஒரு நாற்பத்தி ஒரு ஊர் உயிரிழப்பு, இதை தாண்டி ஒரு மனுஷன் வர முடியுமா? ஓ, மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
அந்த உயிரிழப்பு அவரால வந்தது கிடையாதே.
அவரால் வந்தபடி.
அவங்களுக்காக மக்கள் தாண்டி வந்திருக்காங்க. அப்ப மக்கள் வந்து அந்த கட்டுப்பாடு படுத்திருக்கலாம். பட் இருந்தாலும் அது அவருக்கு போய் சேராதுல்ல. அவரு நல்லது தானே பண்ணியிருக்காரு. ஓட்டு போடுறதுக்கு ஜனங்க ஓடி வரும்போது அவ அவரு அந்த பாவத்த ஏத்துக்க முடியாதுல்ல. அதனால இதுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணவே கூடாது.
அப்ப அந்த மக்கள் மேலதான் தப்பு, கரெக்டா?
ஆமாம், மக்கள் ம
மக்கள் மேல தப்பு தான் சொல்ல முடியாது. கூட்டம் வந்து கட்டுப்படுத்தியிருக்கலாம். பட் அது உயிரிழப்புன்றது கஷ்டம்.
குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு போகணுன்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? ஒரு குழந்தைங்களாம் இட்டுன்னு போயிட்டு அவசியம் இல்லை. இதில் வந்து அவங்க வந்து ஒரு இதுவாக வந்து பார்க்க வரல ஜனங்க. ஒரு நடிகர் வராங்கன்னு பார்க்கறதுக்கோசரம் தான் அவ்வளோ ஜனங்க, குழந்தை குட்டிங்கெல்லாம் கூட்டின்னு வந்துறாங்க. அதெல்லாம் நம்ம தடுத்துருக்கலாம். குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு போகணுன்னு அவசியமே கிடையாது இல்லைங்களா? அதுக்கு சொல்கிறேன் நான்.
இது வரவேற்கலாம்.
எதனால?
இல்லை, இப்போ வருஷம் வருஷம் ஆச்சு, ஆளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தா தமிழ்நாடு நஷ்டமாக தான் போகும். என்ன அது போய் அதை வந்து லாஸ்ட்டில் இப்போயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பதினெட்டாயிரம் கோடி கிட்ட எவ்வளோ இருக்குது. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு நான் சொல்லுவேன்.
பல ஆண்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு, அதாவது பெண்களுக்கு கொடுக்குறாங்க, ஆண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதனால நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அப்போல்லாம் இல்லை. நான் பெண் தமிழ்நாடு வளரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இது மாதிரி ஃப்ரீயாக எதுவும் கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக கொடுக்காது.
கொடுக்கக்கூடாது, அப்போ நீங்கள்
அப்போதான் தமிழ்நாடு கண்டிப்பாக வளரும். அப்புறம் நான் நல்லா ஆட்சி வரும்.
அப்போ நீங்கள் வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
எங்களுக்கு காசு தராம இருக்கிறதே மேல். எங்களுக்கு காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தேவையில்லாத வட்டி எல்லாத்தையும் அதிகமாக போட்டுட்டு எங்களால் சமாளிக்க முடியல. அதனால எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேண்டாம். தமிழக அரசு வந்து மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கிற மாதிரி எங்களுக்கு வேணும். தேவையில்லாத ஊக்கத்தொகையை கொடுத்துட்டு அதிக செலவு ஏற்படுத்தி எங்களால் முடியல. அதனால எங்களுக்கு ஊக்கத்தொகை தேவையில்லை, வேண்டாம்.
அப்போ இலவசமே வேணான்றீங்களா? விஜய் வரலாமா? அப்போ வரலாமா?
ஆ வரலாம், ஆ வரலாம். புது ஆட்சி கொடுக்கலாமே, முயற்சி கொடுப்போம். அதனால் வரத்தை நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம்.
இல்லை, கரூரில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கப்புறம் விஜய் வந்து எழுந்து வர முடியுமா?
அவர் யாருமே வேணாம்னு சொல்லிங்களே, சின்ன குழந்தைங்கள வேணாம்னு சரி சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை கொடுத்தாரு. அது மீறி எல்லாரும் பிறந்தாலும் அவர் அவர் தப்பு ஒன்றும் கிடையாதுங்களே. மக்கள் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதனால அவர் தப்பு ஒன்றும் கிடையாது.
ஆதரிக்கிறோங்க. எங்களுக்கு ஆயிரம் ரூபான்றது அதில் எல்லா செலவும் நாங்கள் பாத்திர போகிறது கிடையாது. இப்போ இங் இப்போ கொடுக்குற கவர்மெண்ட்டில் இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கின்னு எல்லாரும் குடும்ப செலவுங்களையோ மற்ற அவங்க அவங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணுற முடியாது. எங்களுக்கு இலவசன்றது வேண்டாம். இது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மற்ற மகளிர் இலவசம் அது இதுன்ட்டு கொடுத்துட்டு மற்ற எல்லா டேக்ஸு அது இதுன்னு ஏற்றுறாங்க, ஜிஎஸ்டி அது இது. அப்போது நம்மளால் வந்து சமாளிக்க முடியல. அதனால புது ஆட்சி வரணும். கேப்டனுக்கு தான் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்க மறந்துட்டாங்க மக்கள். புதுசாக வரவங்களுக்கு நம்ம ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். கண்டிப்பாக டிவிக்கே வரணும். நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
அப்போ இலவசம் வேண்டாம்.
இலவசம் எங்களுக்கு வேண்டாம்.
ஆ
இது வர ஆட்சியில் இலவசத்தை பார்த்து நாங்கள் போக போகிறது இல்லை.
பரவாயில்லப்பா, வேண்டாம்.
இலவசம் வேணாமா? எதனால?
இது ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேற இதுல வர்றதுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கட்டுமே.
இப்போ ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கீங்கல்ல?
இல்லை, வரல எனக்கு.
வாங்கலையா? ஓ, வரலையா?
ஆயிரம் ரூபா வரல, வரல, ஒரு வருஷம் கூட வரல, ஒரு நாள் கூட வரல எனக்கு.
அஞ்சு வருஷமா வரலையா?
ஏன் எழுதி போட்டிங்களா இல்லையா?
எழுதி போட்டேன்ப்பா, அது ஏதோ ரிஜெக்ட் ஆயிடுச்சு, திருப்பி கொடுத்தாலும் வரல.
ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்க கேட்டிங்களா?
தெரியலப்பா, ரெண்டு மூணு வாட்டி போய் போய் கேட்டு பார்த்தேன், எனக்கு அது சரியா தெரியல, அதோட விட்டுட்டேன்.
விஜய் பார்க்குறான்னா ரத்து பண்ணால் நல்லது தான், நல்லது தான்.
ஆ
ஏன்னா ஏன் கொடுக்கணும்?
எதனால?
எல்லாமே வசதியாக தானே இருக்காங்க, யாருமே கஷ்டப்படலை, எல்லா மக்களுமே நல்லா வசதியாக தான் இருக்காங்க. அது எது கொடுத்துட்டு மாறி மாறி என் பள்ளத்தில் வரணும்? அதுக்கு வேறு ஏதாவது உதவிகள் செய்யலாமே.
பல மக்கள் சொல்றாங்க, இதை வச்சு எங்களுக்கு ஒரு குடும்ப செலவாகும், ஒரு படிப்பு செலவாகும், வாடகை, கரண்ட் பில் கட்டலாம், இதை ஏன் ரத்து பண்றாங்கன்னு கேட்குறாங்க.
ஆ
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இல்லை, சும்மா மக்கள் சொல்லுவாங்க, பணம் ஆயிரரூவா வாங்கணுங்கிறதுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படி பொய் சொல்லுவாங்க. எல்லா மக்களுமே நல்லா வசதியாக இருக்காங்க, எல்லா ஆண்களும் வசதியாக இருக்காங்க. ஒயின் ஷாப் போய் தண்ணி அடிக்காத ஆள் யார் இருக்கா? நல்லா சரக்கு அடிக்காங்க. ஆயிரரூவான்னு ரெண்டாயிரரூவா சம்பாரிச்சா அதையும் உடனே காலி பண்ணிடுறாங்க. பிறகு எதுக்கு ஆயிரரூவா கொடுக்கணும் அவங்களுக்கெல்லாம்?
கேளுங்க.
ஏன் பிச்சைக்காரன் ஆகுறீங்க? ஆயிரரூவா கொடுத்துட்டு கொடுக்க வேண்டாம்.
தமிழக அரசு வந்து மகளிர் உதவித்தொகைன்னு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, கொடுக்கலையா?
இல்ல சார், குடுக்கல. ஆஹா. கார் இருக்கா, வீடு இருக்கா, பேங்க் பேலன்ஸ் இருக்கா, இதெல்லாம் கேட்குறாங்களே தவிர யாருக்கும் ஆயிரம் ரூபாய் தரல.
யாரு கேட்டது இதெல்லாம்?
ரேஷன் கடையில.
ரேஷன் கடையில. கார் இருக்கா, வீடு இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனா எலெக்ஷன்ல வந்து இதெல்லாம் சொல்லல.
ஆமா. ஆ.
எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆமா. எல்லாருக்கும் தரேன்னு சொல்லிட்டு, ஆனா எலக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க வந்து இதெல்லாம் வச்சிருக்கவங்களுக்குலாம் கிடையாது. ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு தான் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
என்னென்ன இருக்கக்கூடாதான்?
பேங்க் பேலன்ஸ் இருக்கக்கூடாதாம், பைக் இருக்கக்கூடாதாம், சொந்த வீடு இருக்கக்கூடாதாம். இதெல்லாம் இல்லாம இருந்தா தான் தருவாங்களாம்.
இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க ஆம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடாதான், ஹஸ்பண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
இல்ல மகளிர்னா எல்லாருக்கும் குடுக்கணும் இல்லையா? ஓட்டு எல்லார்ட்டயும் வாங்குறாங்க இல்லையா? அதே மாரி உதவித்தொகைனா குடுக்கணும் இல்லையா எல்லாருக்கும்? ஆனா எல்லாருக்கும் கிடைக்கல.
ஓ, விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமே வேணாம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எதுக்கு மக்களுக்கு இலவசம் கொடுத்து ஏமாத்துறீங்கன்ற மாதிரி
ம்.
நான் நான் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஆயிரம் ரூபாய் ரத்து பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் குடுக்கலனாலும் நான் அவருக்கு ஓட்டு போடுவேன்.
கொடுக்கலனாலும் விஜய்க்கு எதனால?
அவருக்கு ஓட்டு போடுவேன். ஆமா.
ஓகே ஓ
நல்லது செய்வார்ன்னு ஒரு நம்பிக்கை. புதுசா ஒருத்தவங்க வந்தா ஒரு புரட்சி இருக்கும். ஒரு நம்பிக்கை அதான்.
ஓ புரட்சி தளபதி வந்தால் புரட்சி இருக்குன்றீங்க.
ஆ.
எதுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல இதுல. அவங்கவங்களோட ஸ்கீம்ஸ் எப்படி இருக்கோ அத பொறுத்து தானே தருவாங்க. நம்ம அவங்களெல்லாம் எதிர்க்க முடியாதுல்ல. இப்போ ஒருத்தவங்க குடுப்பாங்க, ஒருத்தவங்க இல்லன்னுவாங்க. ஒருத்தவங்க இ- ஏற்கனவே இப்ப இருக்கிறத மாத்தி ஏதாவது எக்ஸ்ட்ராவா தரேன்னுவாங்க. அதனால அதெல்லாம் நம்ம வந்தா தான் தெரியும்.
அதனால விஜய் சொன்னது ஓகேன்றீங்களா தப்புன்றீங்களா?
அததான் சொல்றேன்ல, அவரு அவரு வந்து ஓ பண்ணாருன்னா நல்லதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணுமா வேணாமா?
ஆயிரம் ரூபாய் வேணான்னு சொல்ல மா- சொல்லுவாங்களா யாராவது? காசு போய் வேணான்னு சொல்லுவாங்களா? அவர் வேற எதுனா ஸ்கீம்ல நம்ம கொடுத்திருந்தாருன்னா?
அவர் இலவசமே கொடுக்க மாட்டாரு. இலவசக்கு எதிரானவர் அவர் விஜய்.
விஜய் வந்து இலவசமா கொடுக்க மாட்டாரு.
இருங்க, உங்களுக்கு இருக்கு.
வேற ஏதாவது நமக்கு நல்லது பண்ணுவார்ல, அதை யோசிக்கணும்ல. வேணும்னு சொல்ல முடியாது, வேணாம்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் காசு தேவைப்படுது தான். இவங்க வந்தா இதை பண்ண மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க என்ன பண்ண.
அதனால நீ ஆயிரம் ரூபா கொடுக்கலனாலும் விஜய் வந்தால் பரவாயில்லன்றீங்களா?
அப்படிலாம் சொல்ல வரல.
ஆ
யார் வந்தாலும் நல்லது பண்ணா சந்தோஷம்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஆயிரம் ரூபாய் வேணுமா வேணாமா?
தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அது தேவை தான். எல்லாருமே மகளிர் எல்லாருமே வாங்க தான் செய்யறாங்க. யார் வந்தாலும் நல்லது பண்ணா சந்தோஷம்.
ஆயிரம் ரூபாய் வேணும்னு இல்லை, எந்த ஆட்சி வந்தாலும் அப்படிதான் இருக்குது.
ஆ
நம்ம எதை எதிர்பார்த்து நம்ம ஓட்டு போடுறது சொல்லுங்க?
இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா எதிர்பார்த்து ஓட்டு போடல, விஜய் ஆயிரம் ரூபா கொடுக்கலனாலும் அவர் வரவேற்க ஆ.
ஆஹா, யார் வந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஓட்டு போடல, யார் வந்தாலும் ஓகே தான். சரிங்களா? விஜய்க்குன்னு இல்லை, யாராக இருந்தாலும் ஓகே, அவ்வளோதான்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா இவர் ஆட்சின்னு சொல்ல முடியாது, இவர் ஆட்சின்னு சொல்ல முடியாது. பணத்துக்காக இல்லை, அவங்க ஆசைப்படுறாங்க, யார் வந்தாலும் வரட்டும், அவ்வளோதான்.